நான் உங்கள் Poovai Rajiங்க. இன்றைக்கி ஒரு மீட்ரு துணியில் ஸ்லீவ் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மீட்ரு துணி இவங்களுக்கு தைக்கிறது. இவங்களோட கையளவு ஸ்லீவு ஒரு இன்ச்சுங்க. இதோட இதோட மடித்து தைக்கணுங்க. பாருங்க, ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு மடிச்சிருக்கேன். இது வந்து எம்பிங் தையலுக்காண்டி இது கரைக்கோட்டு பக்கத்து தைக்கிறேங்க. இந்த கரைக்கோட்டு பக்கத்து தைக்கிறதுனால ஒரே மடிப்பு போதும். இதே வெட்டின பக்கத்து தைச்சா சின்னதாக ஒரு மடிப்பு இப்படி வேறு மடிக்கணுங்க. அதனால் இப்படியே தைச்சிருவோம். கரைக்கோட்டு பகுதி இது பிரியாது இல்லையா, அதனால் இப்படி தைச்சிருவோம். இது நடுக்கொண்ட தையல் வரும் பாருங்க. ரெண்டு ஒட்டினா கூட இந்த ஓரத்தில் தையல் வரலங்க, நடுக்கொண்டு வருது. அப்படி போட்டால் தான் பிரித்து விட்டுட்டு எம்பிங் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு கைக்குமே தைச்சாச்சு. தைச்சிட்டு இது நல்ல பக்கங்க. பாருங்க, ரெண்டு கைக்கும் நெட்டில் தைச்சாச்சுங்க. தைச்சாச்சு. இது இப்போ நல்ல பக்கம், நல்ல பக்கம் நல்ல பக்கமும் இப்படியே மடிக்கணுங்க. இங்கே பாருங்க, நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வச்சாச்சு. இது வந்து இங்கே இருங்க, நம்ம மடித்த மடித்த பக்கம், இது நல்ல பக்கம். நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சு ரெண்டு கையும் ஒன்றா மடித்து வச்சுருக்குங்க. பாருங்க, மடித்தாச்சு. இது ரெண்டு கையும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் மடித்தாச்சு. இது ஷோல்ட்ரு பக்கம், இதுதான் நம்ம கை மின்பக்கம். இதை இதை இப்படி ஒரு மடி மடிக்கணுங்க. பாருங்க, மடிச்சாச்சா? இதை சரியாக நாலு பீஸு சரியாக வச்சுக்கணுங்க. எல்லாமே சரி சமமாக அப்படி வச்சுக்கணுங்க. ஒரு இஞ்சி மடித்து தச்சுட்டோம். இதை கரெக்டாக நாளையும் சரி பண்ணி வச்சுட்டோங்க. இது நாளையும் சரி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ இது கைப்பக்கம், இது வந்து ஷோல்ட்ரு பக்கம். இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் விலகிற மாதிரி இருக்கா? இதெல்லாம் இப்போ நான் கரெக்டாக வெட்டி விட்டுறணுங்க. இப்போ இது நாலும் சேர்ந்து கொஞ்சோண்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்காண்டி இதை வெட்டி விட்றதுங்க. வெட்டியாச்சு. இதை கரெக்டாக கரெக்ட் பண்ணி இதை இது வெட்டி விட்டுறணுங்க.
இப்போ இந்த வெட்டி விட்டுருக்கோம் இல்லையா, ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு கரெக்ட் பண்ணி தைக்கிறதுக்கு இதுலேருந்து ஒரு இன்ச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு இன்ச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இங்கனைக்குள்ள அக்குள் வருதுங்க, இங்கனைக்குள்ள அக்குள் வருதுங்க. இங்கே ஒரு இன்ச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாருங்க, இதுலேருந்து நடு சென்டர் இங்கே வருங்க, சென்ட்ரா அளவு போட்டுக்கணுங்க. இதை மேலே மடிச்சிருக்கோம் பாருங்க, பாருங்க கீழே கீழே ரெண்டு இருக்குது, கீழே ரெண்டு இருக்குது, மேலே ரெண்டு இருக்குது. இது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு ம மடிச்சிருக்கோங்க. இதை இப்போ குடஞ்சி எடுத்துடலாங்க. இது வெட்டும் போதே சிலர் குடைவாங்க, அது நம்மளுக்கு இதாக இருக்கும், ரிஸ்க்காக இருக்கும். இது தச்சுட்டு இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டு, அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே மடித்து இப்படி வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்போ கரெக்டாக இருக்குங்க. அப்போ மடிக்கிறப்ப இது மடித்தோம் இல்லையா, இந்த அது அதையும் வெட்டி விட்ருங்க. பாருங்க, ரெண்டு கையும் தச்சாச்சு. நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே வச்சுட்டு வச்சு தச்சாச்சு. இது எதுக்காக கட் பண்ணோம்னா ஷோல்ட்ரு இதில் வச்சு ஜாயின் பண்ணணுங்க. இது முதுகு பக்கம் வருங்க, இந்த குடஞ்ச பக்கம் முன் பக்கம் வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.